உலக தமிழர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் venkee rathinam. ஐந்து லட்சம் கள்ள ஓட்டுகள் திமுகவோட பகீர் திட்டம். இந்த திட்டத்திற்கு மூல காரணமா இந்த திட்டத்தை நானே சிந்திச்சேன் அப்படின்னு சிந்திச்சவர் செந்தில் பாலாஜி அப்படிங்கிற பகீர் தகவல்கள் அப்படிங்கிறது வருது. இதனாலதான் எஸ்ஐஆர் பார்த்து, இந்த வாக்காளர் சிறப்பு திருத்தத்தை பார்த்து திமுக வாயிலையும் வயிற்றிலையும் அடிச்சுக்குது அப்படிங்கிறதையும் சேர்த்து நம்மளால உணர முடியுது. இது எல்லாத்தையுமே இன்னைக்கு கொஞ்சம் நம்ம டீட்டெயில்டா பார்க்கணும். ஏன்னா தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிறது எஸ்ஐஆருக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கு. இது தமிழக வெற்றி கழகத்தோட ஒரு தேர்தல் அரசியலுக்கே ஒரு தற்கொலை அப்படிங்கிற மாதிரியான ஒரு முடிவு. எதனால எஸ்ஐஆர் தமிழக வெற்றி கழகத்துக்கு அவசிய தேவை அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும். அதாவது இந்த எஸ்ஐஆர் வந்து மற்றவர்களை விட அவசிய தேவை தமிழக வெற்றி கழகத்துக்கு தான். ஏன் தேவை, இது எல்லாத்தையுமே நம்ம பார்க்கணும். அதாவது நேதாஜி டிவி திரு வரதராஜன் அவர்கள் சில நாட்களுக்கு முன்னாடி ஒரு வீடியோ அப்படிங்கிறது பகிர்ந்திருந்தாரு. செந்தில் பாலாஜி மூணு லட்சம் கள்ள ஓட்டுகளுக்கு ஒரு பகிர் திட்டத்தை போட்டிருக்கார் அப்படிங்கிறத ஒரு மேலோட்டமா சொல்லியிருந்தாரு. கிட்டத்தட்ட அது சார்ந்து நாம யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட அது உண்மையாகவும் தெரியுது அப்படிங்கிறதையும் உணர முடியுது. அதையே கொஞ்சம் டீட்டெயில்டா சொல்லிடுவோம். குறிப்பா அது தமிழக வெற்றி கழகத்துக்கு தான் பேராபத்து அப்படிங்கிறதையும் நாம சொல்லிடுவோம் அப்படிங்கிறது எல்லாத்தையும் தான் பேச போறோம். அதே மாதிரி நிறைய பேர் வந்து நீங்க டிவிகேவுக்கு சப்போர்ட் பண்றீங்க அப்படின்னு ஒரு தரப்பு, ஏடிஎம்கேவுக்கு சப்போர்ட் பண்றீங்க அப்படின்னு இன்னொரு தரப்பு. அப்படியெல்லாம் கிடையாது. நாம மக்கள் தரப்புக்கு சப்போர்ட் பண்றோம். திமுக ஆளுங்கட்சியா இருக்கு, அப்ப திமுக செய்யக்கூடிய தவறுகளை நாம தட்டி தான் கேட்டாகணும். இப்ப கரூர் விவகாரத்துல எந்த தப்புமே இல்லை, ஏதோ ஒரு விஜய் அவர்களுக்கு அதுல ஒரு பங்கு இருக்கு அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னா வேற எந்த பங்கும் கிடையாது, அவர் கூட்டின கூட்டம் அவ்வளவுதான். அதுல வந்து பெருசா அதுக்கு மேல நீங்க தமிழக வெற்றி கழகத்தை குற்றம் குறை சொல்றதுக்கு எதுவுமே இல்லை. அப்ப திட்டமிட்டு சொல்றாங்க அப்படிங்கும்போது நியாயத்தின் பக்கம் நாம நிக்கிறோம். அது டிவிகேவுக்கு ஆதரவு அப்படின்னு மற்றவர்கள் எடுத்துக்கிட்டா அதை பத்தி எனக்கு கவலையும் இல்லை. அதே நேரத்துல ஏடிஎம்கேவுக்கு சப்போர்ட் பண்றதா டிவிகேவினர் பேசுறாங்க அப்படிங்கிறதையும் நம்மளால ஏற்புடையது அப்படின்னு எடுத்துக்க முடியாது. ஒரு இஷ்யூ பேஸ்ட் அப்படிங்கிறதாலதான் நம்ம பேசுறோம். ஒரு பிரச்சனையில தப்பு யார் பக்கம், யார் பக்கம் சரி, இதை என்ன செஞ்சிருக்கலாம், இவ்வளவுதான் நம்ம பேசுறோம். அந்த அடிப்படையில தான் இன்னைக்கும் பேச போறோம். எஸ்ஐஆர் இதுக்கு வந்து நிறைய பேருக்கு முழு மீனிங் அப்படிங்கிறதே தெரியல. அதாவது ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் ரிப்போர்ட் அப்படின்னு சொல்லிட்டு உதயநிதி மாதிரி எல்லாம் நான் பேச மாட்டேன். ஏன்னா நம்ம கொஞ்சம் அறிவு இருக்கு. அதனால எஃப்ஐ இந்த எஸ்ஐஆர் அப்படின்னா ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் அப்படிங்கிறத நம்மளால தெளிவாகவே சொல்ல முடியும். சரி, இந்த எஸ்ஐஆர் bjp கொண்டு வந்திருக்கு, அவர்களோட கூட்டணியில இருக்கிற அதிமுக ஆதரிக்குது, திமுக உள்ளிட்ட கட்சிகள் எதிர்க்கிறாங்க, தமிழக வெற்றி கழகமும் அதை எதிர்க்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை நம்ம கடைசியில பார்த்துருவோம். அதுக்கு முன்னாடி இந்த ஐந்து லட்சம் கள்ள ஓட்டுகள் எப்படி, அதாவது நீங்க கோவை மாவட்டத்துக்கு முழுக்க கொங்கு மண்டலத்துக்கே முழுக்க முழுக்க செந்தில் பாலாஜி தான் இன்சார்ஜ் அப்படின்னு திமுக கொடுத்திருக்கு அப்படிங்கிறதெல்லாம் உங்களால பார்க்க முடியும். அரசியல் அப்படின்னா தியாகம், அரசியல் அப்படின்னா சேவை, இதையெல்லாம் வந்து செத்து போய் ரொம்ப நாள் ஆச்சு. அரசியல் அப்படின்னா பிராடுத்தனம், அரசியல் அப்படின்னா பிள்ளைகாத்தனம் அப்படிங்கறத எல்லாத்தையுமே இன்றைய அரசியல்ல நம்மளால பார்க்க முடியுது. இதுல கைதேர்ந்தவர் கரை கண்டவர் செந்தில் பாலாஜி அப்படிங்கிறத உறுதியா சொல்லலாம். ஏன்னா செந்தில் பாலாஜிக்கு ஜெயிக்கணும், செந்தில் பாலாஜிக்கு காசு சேர்க்கணும், அதுக்காக எந்த எல்லைக்கும் போகலாம் அப்படிங்கிற நபர் தான் செந்தில் பாலாஜி அப்படிங்கிறத கடந்த காலகட்டத்துல பார்த்திருப்பீங்க. இல்லைன்னா வாக்காளர்களை பூரா அழைச்சிட்டு போய் ஒரு பட்டியல மாடு அடைக்கிற மாதிரி அடைச்சி வச்சுக்கிட்டு அவங்களுக்கு மூணு வேளை பிரியாணி, குவார்டரு பிரியாணி, போகும்போது காசு, இப்படியெல்லாம் இடைத்தேர்தலை செய்யக்கூடிய ஒரு மோசமான கேவலமான செயலை செய்யக்கூடியவர் செந்தில் பாலாஜி. இப்ப செந்தில் பாலாஜிக்கு மவுசு அப்படிங்கிறது இந்த கைது அப்படி இப்படிங்கிறதுக்கு பிறகு குறைஞ்சாலும் கூட திமுகவுல அவருக்கான மவுசு அப்படிங்கிறது குறையவே இல்லை. ஏன்னா ஸ்டாலின் ஒரு விஷயத்துல ரொம்ப தெளிவா இருக்காரு. நம்ம அப்பாவுக்கு, அதாவது நம்ம அப்பா இருக்காருல்ல திராவிட அப்பா, அவரோட அப்பாவுக்கு கருணாநிதிக்கு நல்ல தலகர்த்தர்கள் இருந்தாங்க. ஒரு பக்கம் ஆற்காடு வீராசாமி, இன்னொரு பக்கம் அன்பழகன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸ்டாலினுக்கும் அந்த மாதிரி முக்கியமான தலகர்த்தர்கள் அப்படின்னு இல்லைனாலும் கூட விசுவாசமா செயல்படக்கூடிய மாவட்ட செயலாளர்கள் இருந்தாங்க. என்ன அப்படின்னா, நீ எவ்வளவோ கொள்ளையடிச்சிட்டு போ, ஷேரை மட்டும் இங்க தள்ளு அப்படின்னு சொல்லி ஸ்டாலின் விட்டுருவாப்புல. அங்கங்க மாவட்டத்துல குறுநில மன்னர்கள் போல வச்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்ப அடுத்து உதயநிதியோட பீரியட் அப்படிங்கிறது வந்துருச்சு. உதயநிதிக்கு விசுவாசமான இடத்துல இருக்க போறவர் யார், உதயநிதிக்கு அடுத்த இடத்துல இருக்க போறவர் யார் அப்படின்னா அன்பில் மகேஷ் பொய்யாமொழி. ஆனால் அன்பில் மகேஷும் உதயநிதியும் இன்னமும் விளையாட்டு பிள்ளைகள் தான். ஒரு அரசியல் சார்ந்த டீப்பான விவரங்கள்லாம் எங்களுக்கு தெரியாது, ஈஸியா சிக்கிடுவாங்க. அதனால விவரம் தெரிஞ்ச ஒருத்தனை, அதாவது இன்றைய அரசியல்ல விவரம் தெரியறது அப்படின்னா எல்லா டுபாகூர்த்தனமும் தெரிஞ்சிருக்கக்கூடிய ஒருத்தர் மகனுக்கு பக்கத்துல வச்சிடணும் அப்படின்னு தேர்ந்தெடுக்கப்பட்ட நபர் தான் செந்தில் பாலாஜி. அதனாலதான் பரம்பரை திமுகவை சேர்ந்த அமைச்சர்கள், மூத்த அமைச்சர்களை தாண்டி செந்தில் பாலாஜிக்கு அவ்வளவு முக்கியத்துவம் அப்படிங்கிறது கொடுக்கப்படுது. அந்த முக்கியத்துவத்தை காப்பாத்திக்கணும் அப்படிங்கிறதுக்காக செந்தில் பாலாஜி குடு போட்ட ஒரு மெகா பிளான். ஏற்கனவே கொங்கு பெல்ட் அப்படிங்கிறது admk கோட்டை, அங்க இப்ப bjp யும் கூட்டணி அப்படிங்கிறதால ஆட்டோமேட்டிக்கா திமுகவை அங்க குழி தோண்டி புதைச்சிருவாங்க. இப்ப புதைக்காம இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக போட்ட பிளான் தான். என்னன்னா, ஜவுளி தொழில் கொடிகட்டி பறக்கக்கூடிய பகுதி கொங்கு பகுதி. நீங்க ஈரோடு, திருப்பூர், கரூர், கோயம்புத்தூர் எல்லா இடமும் பாத்தீங்கன்னா ஜவுளி தொழில். இந்த ஜவுளி தொழில்ல கிட்டத்தட்ட மூன்று லட்சத்திற்கும் மேற்பட்ட வடமாநில தொழிலாளர்கள் ஈடுபட்டிருக்காங்க அப்படிங்கிறது உண்மை. இப்ப இந்த மூன்று லட்சத்திற்கும் மேற்பட்ட வடமாநில தொழிலாளர்கள் சட்டப்படி அவங்க இந்தியாவுக்குள்ள எங்க போய் தங்குறாங்களோ, எங்க இருக்காங்களோ அங்க வாக்கு சேர்த்துக்கலாம். அந்த அடிப்படையில அந்த பெரிய பெரிய நிறுவனங்கள்ல வேலை செய்யக்கூடிய நபர்களை வச்சு அவங்க வந்து எல்லாருமே இங்க வடமாநில தொழிலாளர்கள் வாக்காளர்களா மாறி இருக்காங்க. இப்ப இந்த அமெரிக்கா அப்படிங்கிற ஒரு பெரிய தேசம், உலக நாட்டாம, அவர் வந்து இப்ப ஜவுளி இறக்குமதி எல்லாத்துக்குமே கூடுதல் வரி விதிச்சிட்டார் அப்படிங்கிறதால பெருசா இங்க இருந்து ஏற்றுமதி அப்படிங்கிறது இல்ல. அப்ப தொழிலாளர்களுக்கு வேலை இல்லாம போயிடுச்சு, அவன் வேற வேற பகுதிக்கு போயிட்டான். இங்கே இருந்து என்னடா பண்றதுன்னு பல லட்சக்கணக்கான தொழிலாளர்கள் இடம்பெயர்ந்து பலர் அவன் சொந்த ஊருக்கு போயிட்டான். ஏதோ ஊர்ல போய் கஞ்சி கிஞ்சிய குடிச்சாவது பொழப்ப ஓட்டும் அப்படிங்கிற கதையில அவர்களோட வாக்கு எல்லாம் இங்க இருக்கு. அந்த வாக்க நம்ம ஆட்களை இறக்கி ரெண்டாவது வாக்கா போடுவோம் அப்படிங்கிறது தான் அந்த பகீர் திட்டம் அப்படிங்கிறத வரதராஜன் அவர்கள் ரொம்ப தெளிவாவே சொல்லியிருந்தார். இந்த கொங்கு பகுதியில மட்டுமே மூணு லட்சத்திற்கும் மேற்பட்ட வாக்குகள் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா தமிழகம் முழுக்க பத்து லட்சத்திற்கும் மேற்பட்ட வாக்குகள் இருக்கும். அதுல குறைஞ்சது ஒரு அஞ்சு லட்சத்தையாவது நம்ம போட்டுடலாம். அஞ்சு லட்சம் வாக்கு அப்படிங்கிறது ஒரு சாதாரண விஷயமா என்ன அப்படிங்கிறது தான் செந்தில் பாலாஜி போட்ட ஒரு பிளானா இருந்துச்சு. இதை எக்ஸிக்யூட் பண்ணவே முடியாது, சாதாரணமா விட்டா பண்ணிடலாம். பட் இப்ப ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் அப்படிங்கிறது வந்துருச்சு. இது இங்க வேண்டாம் அப்படின்னு சொல்ற இதே திமுகவோட கூட்டணி கட்சியான காங்கிரஸ் ஹரியானாவுல வந்து கள்ள ஓட்டு போட்டாங்க, அங்க கள்ள ஓட்டு போட்டாங்க, இங்க கள்ள ஓட்டு போட்டாங்க. ஒரே பெண்மணி, பிரான்ஸ்ல இருக்கக்கூடிய ஒரு பெண்மணி இங்க வந்து எண்பத்தி அஞ்சு ஓட்டு போட்டு போயிட்டாங்க. இப்படி எல்லாம் பாட்டு கதறிக்கிட்டு இருக்காரு. அப்ப நம்ம ராகுல் காந்தி சொல்ற மாதிரி இந்த கள்ள ஓட்டுகள் எல்லாம் போடப்பட்டது உறுதி அப்படின்னா இந்த எஸ்ஐஆர் ஆதரிக்குது காங்கிரஸ் அப்படின்னு தானே நம்ம எடுத்துக்க முடியும். அப்ப ஒரு திருத்தம் அங்க தேவைப்படுது. சரி, ஒரு தப்பு நடந்திருக்கு அப்படின்னு ராகுல் சொல்றாரு. அந்த அந்த தப்பை சரி பண்ணணும்னா எஸ்ஐஆர் தேவையா இல்லையா? ஆனா இங்க ஏன் திமுக எதிர்க்குது அப்படின்னா, எந்த பழி, அதாவது இந்த கள்ள ஓட்டு பழி அப்படிங்கிறது bjp மேல வட மாநிலத்துல போடப்பட்டுச்சோ அதே பிளான இங்க திமுக எக்ஸிக்யூட் பண்ண பாக்குது. அங்க தேர்தல் எல்லாம் முடிஞ்சிருச்சு, அதனால காங்கிரஸ் வந்து இப்ப பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்க என்ன முடியல, நாங்களும் அதுக்கு மாதிரி இங்க நீக்கணும் அப்படின்னு சொன்னா எஸ்ஐஆர் வந்துட்டா நாங்க போட்ட பிளான் எல்லாமே வீணாயிடுமே அப்படிங்கறதுதான் திமுகவோட கதறலுக்கு காரணம். அப்ப இங்க எஸ்ஐஆர் நடைமுறைப்படுத்தப்பட்டு இப்ப பணிகள் நடந்துட்டு இருக்கு. திமுகவினர் ஃபார்மை நாங்களே ஃபில் பண்ணிக்கிறோம்னு அரசு ஊழியர்களோட வேலையவே இவங்க போய் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அப்ப என்ன காரணம்? எப்படியாவது கள்ள ஓட்டு போட்டுருமா அப்படிங்கிற ஒரு ஐடியாலஜி அதுல இருக்குதா அப்படிங்கிற சந்தேகத்தை தான் வரதராஜன் அவர்கள் எழுப்பியிருந்தார். இதுல ஏன் டிவிகேவுக்கு ஆபத்துன்னு நான் சொல்றேன்னா, இப்ப ஒரு வார்டு எடுத்துங்க, அங்க அதிமுகவுக்குன்னு ஒரு வார்டு செயலாளர் இருப்பாங்க, திமுகவுக்குன்னு ஒரு வார்டு செயலாளர் இருப்பாங்க. இவங்க ரெண்டு பேரையும் கூப்பிட்டு ஒருத்தனை காமிச்சு, அந்த வார்டுல உள்ளவனை காமிச்சு இவன் யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவன் இந்த வார்டுல இந்த தெருவுல இன்னாரு மகன், வாக்காளர் பட்டியல்ல இத்தனாவது வரிசை எண்ல இவனோட பேர் இருக்கணும் சர்வசாதாரணமா சொல்லுவாங்க. இவங்க எல்லாமே தேர்தல் அரசியல்ல கரை கண்டவங்க, கரைச்சு குடிச்சவங்க. திமுகவும் சரி அதிமுகவும் சரி. ஒரு வார்டுக்கு ஒரு பூத்துக்கு ஐநூறு ஓட்டு இருக்கு அப்படின்னா அந்த ஐநூறு வாக்காளரும் எங்க குடியிருக்கான்னு அப்டேட் முத உண்டு திமுக வார்டு செயலாளருக்கும் தெரியும், அதிமுக வார்டு செயலாளருக்கும் தெரியும். எங்க வேணாலும் போய் பிடிச்சிருவாங்க. நீங்க இப்ப ஒரு சொந்த தெரு உங்க தெருவா தான் இருக்கும், ஐம்பது வருஷமா நீங்க அதே தெருவுல இருந்திருப்பீங்க. அந்த தெருவை வாக்காளர் பட்டியல எடுத்து பாத்தீங்கன்னா அந்த போட்டாவில இருக்கிறவங்க பல பேரை யாருன்னு உங்களுக்கே தெரியாது. ஏன்னா போட்டா தெரிஞ்ச முகத்தையா இல்ல கண்டுபிடிக்க முடியாது, முகம் அப்படி இருக்கும். அப்படியே இல்லைன்னாலும் எப்பயாவது அவன் ஒருத்தன் இங்க குடியிருந்திருப்பான், அவனுக்கு ஓட்டு இன்னும் இங்கேயே இருந்துகிட்டு இருக்கும். அவன் ஊர்லயே இருந்திருக்க மாட்டான், வெளிநாட்டுல செட் ஆகி இருந்திருப்பான், ஓட்டு இங்கேயே இருந்துகிட்டு இருக்கும். ஆனா அவனை எப்படி வர வைக்கிறது, யார் மூலியமா அவனை தொடர்பு கொள்ளலாம், அவன் ஓட்டு போட வருவானா, வந்தா யாருக்கு ஓட்டு போடுவான், இந்த குடும்பம் திமுக குடும்பம், இந்த குடும்பம் அதிமுக குடும்பம், இந்த குடும்பம் நடுநிலை, இந்த குடும்பம் காசு கொடுத்தா ஓட்டு போட்டுரும், இந்த குடும்பம் காசு கொடுத்தாலும் நமக்கு ஓட்டு போடாது, இப்படி வாக்காளர்களை ரகவாரியா பிரிச்சு மனப்பாடமா வச்சிருப்பாங்க. ஆனா டிவிக்கு களத்திற்கு ரொம்ப புதிது அப்படிங்கிறதால இதெல்லாம் அவங்களுக்கு கண்ணை கட்டி காட்டுல விட்ட மாதிரிதான் இருக்கும். தலையும் தெரியாது வாலும் தெரியாது. ஆன்லைன் அரசியலா வச்சு வெளுப்போம், விர்ச்சுவல் வாரியர்ஸ் இருக்காங்க, அடிச்சு தூள் பரப்புவோம். ஆனா களத்துல இவ்வளவு பெரிய பிரச்சனை இருக்கு. எந்த டிவிக்கே தொண்டனை கூப்பிட்டு உன் வால்ல எத்தனை ஓட்டு இருக்குன்னு கேட்டா கூட தொண்ணூறு சதவீதம் பேருக்கு தெரியாது. இனிமேதான் தேட ஆரம்பிக்கணும், இனிமேதான் இறங்குவாங்க. அவங்க வாக்காளர் பட்டியலை வாங்கி இவெல்லாம் எந்த தெருவுல இருக்கான், எங்க இருக்கான், என்ன இருக்கான், அது ஒரு கடல் மாதிரி இருக்கும், பார்த்தா தெரியாது, குழம்பும். இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த மாதிரியான வேலைகளை ஒரு ஐம்பது வயதிற்கு மேற்பட்டவர்கள்ட்ட கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, உட்கார்ந்து நிதானமா செய்வாங்க. டிவிகேல மேக்சிமம் இருக்கக்கூடியது இளைஞர்கள் தான். அவங்க இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்ய கடுப்பா இருக்கும். சீரியஸாவே நான் சொல்றேன். ஏன்னா இந்த மாதிரி வேலைகளை நாங்களும் செஞ்சு பழக்கப்பட்டிருக்கோம். இதை எடுத்து பார்த்தாலே அட போடா அப்படின்னு சொல்லி தூக்கி போடுற மாதிரி தான் இருக்கும். ரெண்டாவது, ஒரு கட்டத்திற்கு மேல தேடி போய் சலிப்பு ஏற்பட்டுரும் உங்களுக்கு. ஆனா திமுக அதிமுக வேற சாதாரணமா உட்கார்ந்த இடத்துல போன் பண்ணி பேசுவான், இங்க இருக்கான் அவன், இங்க கூப்பிட்டா வந்துருவான், இன்னார் சொந்தக்காரன் இன்னார் சொந்தக்காரன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அசால்ட்டா பிடிப்பான். இதை வந்து கிராமப்புறத்துல டிவிகேவால எளிமையா செஞ்சிட முடியும். ஏன்னா கிராமத்துல பெரும்பாலும் வெளிநபர்கள் வர்றதுக்கு சாத்தியம் இல்லை. ஒரு நகராட்சி பேரூராட்சி மாதிரியான பகுதியிலேயே பெரிய பிரச்சனைகள், பெருநகரங்கள் மாநகராட்சிகள் அப்படின்னா சொல்லவே தேவையில்ல. இதை செய்யறது ரொம்ப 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 கஷ்டம். அதனால டிவிகே இளைஞர்களே இந்த வேலையை செய்ய முடியாது அப்படிங்கிற ஒரு சூழல் வரும்போது எஸ்ஐஆர் அதிகாரிகள் போகும்போது இவர்கள் பின்னாடியே போனா அதை கத்துக்கலாம். அப்ப அந்த எஸ்ஐஆர் அப்படிங்கிறது டிவிகேவுக்கு ஒரு வரப்பிரசாதமாவே இருக்கும். கள்ள ஓட்டுகள் போடுறதையும் தடுக்கப்படலாம். இப்படி பல விதத்துல எஸ்ஐஆர் ஆல டிவிகேவுக்கு லாபம் இருக்கு. அது புரியாம ஏன் எதுக்குறாங்க அப்படிங்கிறது சத்தியமா எனக்கு தெரியல. இதுல நான் பேசுனது தப்பு சரி எது இருந்தாலும் தாராளமா comment ல சொல்லலாம். பட் ஒருத்தருக்காக நான் ஆதரிச்சு பேசுறேன் அப்படின்னு யாரு சொன்னாலும் அதை நாம கடந்துதான் போவோம். அதை மறுப்பதற்கில்லை. தொடர்ந்து பேசுவோம்.